அலாலா.
என்ன இது?
ஒரே ஒரு ஸ்டெப்.
பிடாரி வந்து நாங்கள.
ஏய் வெக்கப்படாதீ. ஏய் அது போலலாம் வெக்க நீ பார்க்காதப்பா, எடுத்துருவேன்.
ஐயோ கடவுளே,
பார்க்காத பாரு.
ஆம்பளை குடுவாயா வெக்கம் வரும்?
ஏன் பொம்பளைங்களுக்கு தான் வெக்க வருமா? ஆம்பளைங்களுக்கு வெக்கமே வராதா? ஆம்பளைங்க வெளிப்படுத்த மாட்டோம், பொம்பளைங்க வெளிப்படுத்திடுவாங்க.
எப்படி
வேற ஒண்ணு
நீ கூட பொம்பளை வேஷம் ஆடுவீங்களா?
காலாலேயே நிலத்துல கோலம் போடுவாங்க.
பொம்பளைங்க
ஆமா, ஆம்பளைங்க அதை கல்லாட்டு நின்று வேடிக்கை பார்ப்போம், அவ்வளவுதான்பா.
வெக்கம் வருது.
வெக்கம் வருதுப்பா.
ஏயா இந்த வயசுல யாருக்குன்னா வெக்கம் வருமா?
ஆ, என்ன வயசாகி போச்சே? ஆமாண்ணா, எங்களை வயசாகி போச்சுன்னு மட்டம் தட்டி விட்டுறீங்க. என்ன வயசு எனக்கு? ஐம்பதிலும் ஆசை வரும்,
என்னங்க
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வரும் வரும். எழுபதிலும் எய்ட்ஸு வரும். இந்த இரும்பு துண்டை அந்த காந்தகம் கவ்வுதா? அம்மாடி
ஆஹா.
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்கள் ரெண்டு தான் தாளம் போடுது.
பசங்க பசங்க
ஏய், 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 ஏய். நான் வேகம் வர பத்தியா அப்பா? ஐயோ.
காடு வா வாந்து வீடு போ போந்து
ஆமா, வீடு போந்து சுடுகாடு வாடு கூப்பிடுதா. நாளைக்கு சாவ போற கிழவனா இருந்தா கூட சரி, ஆம்பளைங்களுக்கு தலை எப்படி ஆடும் தெரியுமா? பொம்னாட்டி பார்த்த உடனே எங்களுக்கு பொண்டாட்டி வேணும் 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 வேணும்னு இப்படி ஆடும்.
அது குத்து குத்து இந்த
போனோம் ஓனோம் முன்னாடி ஆடும் சைலண்ட்.
வேணும் வேணும்னு முன்னாடி ஆடும். பெண்களுக்கு எப்படி ஆடும் தெரியுமா? ஆம்பளைய பார்த்த உடனே எங்களுக்கு ஆம்பளையா வேணா, நாங்கள் வரமாட்டோம், ஆம்பளையா வேணாம் வரமாட்டோம் ஆடி வரும்.
நாங்க பாட்டதெல்லாம் பாடாத.
போதும் போதும்னு அப்படியே பெண்ணாத்தில் குத்துக்கினே போய் சேர்ந்துரும்.
இந்த வயசுல உனக்கு இது கேக்குது, அது நவ கிட்ட கிட்ட ஓடியாது, நீ நவ வயிற்ற வச்சு முட்டுற.
ஆஹா, ஆமாப்பா. ஆஹா,
இவங்களுக்கு லவ் பாட்டு பாத்தீங்களா? காதல் பாட்டு.
ம் ம்.
ராஜராஜ சோழன் நான் எமையாளும் காதல்.
நியாயமாயா இது?
நியாயமா?
நீ பண்றது நியாயம்.
நீ பண்றது நியாயமாயா? நீ பண்றது நியாயமா?
வா, வா.
ஏய், சண்டை பண்ணாதீங்க, சண்டை பண்ணாதீங்க.
எங்களுக்கு முன்ன வந்து நல்லா பீப் வாங்கி சாப்பிட்டியா? வாசனை கும்முன்னு வருது. அப்பா தப்பா நினைக்காதப்பா. அன்பால உலகத்தை வெல்லலாம். அன்பு இருந்தா உலகமே அடிமை. வீட்டில் இருக்கிற நாலு பேர் அன்பால வெல்ல முடியாதா? என்னுடைய முகம் வாடிய பொழுதெல்லாம் என் மனைவி என்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆடுவதும் பாடுவதும் அவளுடைய வேலை.
உண்மைங்க. காலையில தாலி கட்டுறான், சாயந்தரம் டைவர்ஸ் வாங்குறான்.
ம், என்ன பண்றதுப்பா? கருத்து வேறு.
இந்த வயசுலயும் மகாராணிய பிரியாத மன்னர், மன்னரை பிரியாத மகாராணி,
உண்மை. அன்பால் அடிமைப்பட்டவர்கள்.
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்.
அன்பு மரணம் உடைத்தாயில்
இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது
இந்த நாட்டுக்கேத்த மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற காவலன்.
உண்மை. உம் என் மனைவியால் அன்பான காவலன் அமைச்சரை நான் பார்க்க வேண்டும்.
இந்த சபைக்கு ஏற்ற சண்முகம் என்று
சண்முகம் வருகிறார்.
அமைச்சர் வருகிறார். அமைச்சர் விஷக்கோடி வருகிறார். ஐயோ, வந்து நின்னா பத்தியா பொடிப்பு கவுத்து விட்ட சேங்கனாட்டம். அம்மா தலைச்சம் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு போடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதிக்கோ. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மாட்டும் நின்னுங்கிறான் பாரு. ஒரு அஞ்சு அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மணில நல்லா பூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொரு சொருவி நம்ம ஊர் முக்கூட்டுல
என்ன பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லிங்கிற போய் பாலு.
கோழி பால், கோழி புலி ஒரு மடகிறேன். என்ன அவசரம் அழைப்பு?
மன்னர் வரும்படி உத்தரவு.
சந்திக்கிறேன் இப்பொழுது மன்னரை.
அதுதான் சந்தவாசல்.
மன்னர் மன்னா, வணங்குகிறேன், வணங்குகிறேன், வாழ்த்துங்கள்.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்க.
அடுத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் இல்லாமல் உங்களை வரவேற்க முடியுமா?
சொல்லுங்கள் மன்னா, என்ன
காரணம் இருக்கிறது. என் நாட்டை சிறப்பான முறையில் சத்தியமே உயிரினே என் மூச்சாக வாழ்ந்து வருகிறேன்.
ஏய்,
உண்மை உண்மை.
இது எல்லோருக்குமே தெரியுமே.
எனக்கோ உடல் தளர்ந்து விட்டதப்பா, வயதாகி விட்டது.
ஐயோ, கொடுத்துக்கிற பணம் எப்படி அப்போ? இல்ல பை, அது மாதிரி சொல்ல சொல்ல எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது.
அதுதான் பெரியவன் அப்பவே பண்ணலாம். பணம் பந்தியிலே மனம் குப்பைலன்னு. பணம் இன்னைக்கு வரையா மனம் வராதியா?
இல்லைங்க, வீட்டாண்ட வர
ஏ நான் போனா கூட உன் பணத்தை கட்டி போட்டு வச்சுக்கிறேன்டா, போனா எடுத்து கொடுத்துருவாங்க.
இல்ல ஐயா, போலிகர் பக்கம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
வாழ்க வளமுடன். இல்ல நல்லதாகவே நடக்கும். என்ன காலையில தான் திருமணம் நடந்தது.
ஏய், தாராளமா போலாம்டா, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அன்பான திருமணம், அன்பான திருமணம். அந்த அன்பு இருக்கிற வரலையும் யாரும் ஒண்ணு
வெல்ல முடியாது, கொல்ல முடியாது.
ஏண்டா என் கைப்பட வேண்டிய இடத்துல எல்லாம் நீ ஏன்டா தொட்டுங்கிற?
அவங்க தான் சொன்னாங்க, அவர் வேலைக்கு ஆக மாட்டாரா, மேடை மேல வந்து அடிக்கடி தட்டிக்கிட்டே இருக்கிறான்.
அப்பா அமைச்சர் அவர்களே, என்னுடைய மகன் நகர்வலம் போகிறேன் அப்பா என்று எங்கள் இருவரிடம் விடைபெற்று சென்றிருக்கிறார்.
சொல்லுங்க மன்னா.
வரும்பொழுது பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கிறாள் என் மகன்.
ஆகட்டும் மன்னா.
தங்கை அழைத்து வருகிறேன் என்று நல்ல நேரம் ஆகினாலே இந்த வருகை எதற்காக எதற்காக தெரியுமா?
உண்மைதான். இப்பொழுதே
எதற்காக?
தந்தைக்கு பிறகு
தனையன்தானே ஆட்சி புரிய வேண்டும்.
என் மகனிடத்தில் இந்த நாட்டை ஒப்படைக்க வேண்டும் அப்பா.
ஆகையா கட்டளை இடுவதியா செய்து முடிக்க வேண்டிய கடமை
அதற்காக தான் எதிர்பார்க்கிறேன். மன்னவன் அந்த கடமை நீங்கள் இருவரும் செய்து முடிக்க
உங்கள்
நாங்கள் செய்து முடிக்கிறோம்.
வேண்டும்.
சித்தம் எங்கள் பாக்கியம்.
வாழ்கை.
சபை கலையலா
புறப்படுங்க, அழைத்து கொண்டு வருகிறேன். டேய்.
புறப்படுங்கள். பாட்டு ஒண்ணு பாடி.
பூமிடி வாசல் யாரடி வந்தது கிளியே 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 நல்ல வரவாசனையே நல்ல குடவாசனையே
<laughs>
பூமிடி வாசல் யாரடி வந்தது கிளியே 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 நல்ல வரவாசனையே நல்ல குடவாசனையே.